கம்மி விலையில தரமான ஒரு soundbar Zebronicsல இருந்து Juke Bar two hundred A அப்படின்ற இந்த மாடல் ரொம்பவே கம்மி பிரைஸ்ல வருதுங்க. அதுவும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்ல. இதை நான் ஒரு ஒரு வாரம் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். யூஸ் பண்ணிட்டு தான் இந்த ரிவ்யூ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிரைஸ்க்கு வர இந்த சவுண்ட் பார்ல வித் சப்வூஃபர்ஸோட தராங்க. ஸோ இந்த soundbar எப்படி இருக்கு, உண்மையாவே வாங்கலாமா, குறிப்பா யார் வாங்கலாம், இது எல்லாத்துக்கும் மேல என்ன நல்லா இருக்கு இல்ல நல்லா இல்லன்றதை தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? சோ எல்லாமே இந்த வீடியோல இருக்க போகுது, கண்டினியூ பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த soundbar வாங்கும்போது என்னென்ன வந்தது அப்படின்றத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த soundbar வாங்குறீங்கன்னா ஒரு சின்ன காம்பாக்டான பாக்ஸ்ல வரும். ஓபன் பண்ணீங்கன்னா இந்த சப்வூஃபர் இருக்கும், soundbar இருக்கும். இது எல்லாத்துக்கும் மேல இந்த பிரைஸ்லயே சவுண்ட் பாருக்கு ஒரு ரிமோட் தராங்க. இது கூட அந்த வாரண்டி கார்டும் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் பவர் பண்றதுக்கான பவர் அடாப்டரும் இருக்கும். இவ்வளவுதான் அந்த சிம்பிளான பாக்ஸ்ல வரும். அடுத்து soundbar. ஸோ ஃபர்ஸ்ட் இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு, இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துருவோம். அடுத்து Sound குவாலிட்டிக்கு வருவோம். இந்த soundbar பத்தி சொல்லணும்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. குட்டியா கொடுத்தாலும் இங்க வந்து ஃபுல் அண்ட் கிளாசி ஃபினிஷா இருக்கட்டும், முன்னாடி கொடுத்துருக்க மெஸ்ஸா இருக்கட்டும், ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த சப்வூஃபர் பத்தி சொல்லி ஆகும், ரொம்ப குட்டியா காம்பேக்டா கொடுத்துருக்காங்க, ரொம்பவே நல்லா இருக்கு. சரி, அடுத்து இதனோட ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சப்வூஃபர்ல four point five inches speakers இருக்கு, அதாவது டிரைவர்ஸ் இருக்கு. அடுத்து அப்படி இந்த சவுண்ட் பார்க்கு வந்தோம் அப்படின்னா ரெண்டு டூ இன்ச்சஸ் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. Sound அவுட்புட் வாட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனோட ஒரு ஸ்பீக்கர் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி வாட்ஸ், இன்னொரு ஸ்பீக்கர் டுவெண்ட்டி வாட்ஸ், நாற்பது வாட்ஸ். அடுத்து இந்த சப்வூஃபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது வாட்ஸ். டோட்டலா நமக்கு வந்து ஒரு தொண்ணூறு வாட்ஸ்க்கான அவுட்புட் கிடைக்கும். அடுத்து இதுல இருக்க கனெக்டிவிட்டி போர்ட்ஸ். ஸோ இங்க ஸ்பீக்கர் தாங்க சிறுசு, ஆனா அதுல கொடுத்துருக்க கனெக்டிவிட்டி போர்ட்ஸ் எதுவுமே குறை வைக்கல. H D M I A R C இருக்குது, U S B இருக்குது, அது தவிர ப்ளூடூத் இருக்குது. ஸோ ஓவராலா நமக்கு தேவையான எல்லா கனெக்டிவிட்டி போர்ட்ஸும் இருக்கு. அடுத்து இந்த soundbar. ஸோ இது வந்து ஒரு wired sound bar. So wire மூலமா தான் கனெக்ட் ஆகுது. ஸோ அதுக்காக ஒரு போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அது தவிர ஒரு பவர் அடாப்டருக்கான போர்ட்டும் இருக்கு. ஸோ இது இதுதான் கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ். அடுத்து இது கூட வந்த இந்த ரிமோட்டை பத்தி பார்த்துரும். ஏன்னா பார்க்க வேண்டியது இருக்கு. கம்மி பிரைஸ்ல வந்தாலும் ஒரு சவுண்ட் பாருக்கு ரிமோட்ல என்னென்ன தேவையோ எல்லாமே இருக்குது. பேஸை கூட்டுறது, பேஸை குறைக்கிறது, ட்ரிபிளுக்கான ஆப்ஷன், அது போக நார்மல் வால்யூக்கான ஆப்ஷன், ஃபியூஸ் பண்றதுக்கான ஆப்ஷன், மியூட் பண்றதுக்கான ஆப்ஷன், இது தவிர இதுல கொடுத்துருக்க லைட் ஆஃப் ஆன் பண்றதுக்கான ஆப்ஷன், யூக்லேஷர் ஆப்ஷன் எல்லாமே இருக்கு. ஒரு சிம்பிளான ரிமோட், தேவையான எல்லா ஃபீச்சர்ஸோட. அடுத்து டைரக்டா Sound குவாலிட்டிக்கு போயிடலாம். ஏன்னா அதுதானே சவுண்ட் பார்ல ரொம்ப முக்கியம். இதை நான் அன்பாக்ஸ் பண்ணதுலேருந்து என் மைண்ட் செட் இருந்ததுன்னா எப்படி இருந்ததுன்னா, இவ்வளோ ஹேண்ட் ஸ்பீக்கர்ல என்னடா Sound வந்துட போகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம அன்பாக்ஸ் பண்ண நேரம் அந்த மோனிகா சாங் கூலி படத்துல இருந்து அது வந்திருந்தது. அதிகமா அதுதான் இதுல ஓடி இருக்கும். அந்த அந்த சாங்கை கேட்கும் போது அதுல இருக்கிற பஞ்சு பேஸா இருக்கட்டும், அந்த வாய்ஸோட குவாலிட்டி, அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நமக்கு பேஸ் அதிகமா வேணும் அப்படின்றப்ப நான் ட்ரெபிளை ஃபுல்லா கம்மி பண்ணிட்டு பேஸை கொஞ்சம் ஏற்றி வச்சிருவேன். ஸோ அப்போ வந்து பேஸ் இன்னமும் நல்லா இருக்கு. அப்போ கூட வாய்ஸ் குவாலிட்டி அடி வாங்காம இருந்தது. குறிப்பா ஒரு டிவிலாம் நம்ம வாங்கியிருக்கோம்னு வைங்களேன், அந்த அளவுக்கு ஹையா Sound இருக்காது. Sound கொஞ்சம் நல்லா இருந்தா பெட்டரா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி நேரத்துல இந்த soundbar இருந்ததுன்னா பக்காப்பா அப்படின்ற அளவுக்கு ஃபீல் கொடுக்கும். ஸோ Sound குவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைஸுக்கும் இந்த ப்ரைஸுக்கும் ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஒரு சூப்பரான Sound குவாலிட்டி. குறிப்பாக வீட்டில் வந்து எல்லாருமே இந்த சவுண்ட் பார் நல்லா இருக்கப்பா எவ்வளோ அப்படின்ற மாதிரி கேட்டு போறதுக்கான அளவுக்கான ஒரு Sound அவுட். ரொம்ப லவுடா இல்லை, ஆனா குவாலிட்டியான Sound அவுட்புட் கிடைச்சது. சாங்குக்கு மட்டும் இல்லாம மூவி எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியம். இந்த மூவி எக்ஸ்பீரியன்ஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னோட T V sixty five inch T V. இதுல ஒரு படம் பாக்குறேன்னா அந்த வாய்ஸ் வந்து தெளிவா புரியாது, அப்படி மஃபிள் ஆகிற மாதிரி இருக்கும், புரியவே புரியாது. இந்த சவுண்ட் பாரை மாட்டினதுக்கு அப்புறம் எனக்கு அந்த பிரச்சனை சுத்தமா ஒழிஞ்சுது. ஸோ இந்த சவுண்ட் பார்லேருந்து ஒரு மூவி பார்க்கும்போது அந்த வாய்ஸோட கிளாரிட்டி ரொம்ப நல்லா இருக்கிறதுனால நம்மளால தெளிவா புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அது வந்து எனக்கு இந்த சவுண்ட் பார்ல ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனா யாருக்கு செட் ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பெரிய ரூம் இருந்ததுன்னா உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா வந்து ரொம்ப அதிகமா Sound எதிர்பார்ப்பீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு செட் ஆகாது. ஆனா எனக்கு வந்து நான் வந்து ஹோம் தியேட்டர் அளவுக்கு Sound எதிர்பார்க்கல, ஆனா ஒரு நல்ல Sound, கொஞ்சம் லவுடான Sound, ஒரு நல்ல பஞ்சான பேஸோட வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னோட பட்ஜெட் ரொம்ப டைட்டா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இதை கன்சிடர் பண்ணலாம். அதே மாதிரி என்ன மாதிரி சைனா டிவி வச்சுக்கிட்டு அந்த முக்கால்வாசி சைனா டிவில அந்த வாய்ஸ் மஃப்லார பிரச்சனை இருக்கு. ஸோ இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்காடா அப்படின்னு தேடிட்டு இருக்கவங்களுக்கும் கம்மி பிரைஸ்ல வேணும் அப்படின்னா இந்த சவுண்ட் பார் பக்காவா செட் ஆகுங்க. அடுத்து சவுண்டை பத்தி நீயே பேசிட்டு இருந்தா எப்படிப்பா, ஒரு ஒரு டெஸ்டிங் போட்டா தானே நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா எனக்கு அதுல மாற்று கருத்துக்கள் இருக்கு. என்னன்னா நீங்க மொபைல் வழியா கேட்கிற Sound அப்படின்றது நான் ரெக்கார்ட் பண்ற மைக்கை பொறுத்தும் நீங்க கேட்கிற மொபைல் ஸ்பீக்கரை பொறுத்தும் தான் உங்களால ஃபீல் பண்ண முடியுமே தவிர இதுல இருந்து என்ன வருது அப்படின்றத கண்டிப்பா ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த Sound டெஸ்டிங்கை பாருங்க, எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Sound அவுட்புட் எப்படி இருந்தது கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசியா ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துடலாம். ஸோ இதோட ப்ரோஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு நல்ல Sound எதிர்பார்க்கறீங்கன்னா இது உங்களுக்கு செட் ஆகும். லவுட் ரொம்ப லவுடா எதிர்பார்க்காதீங்க, ஒரு நல்ல குவாலிட்டியான Sound அவுட். குறிப்பா ஒரு பத்துக்கு பத்து ரூம் தான் உங்கள்கிட்ட இருக்கு அல்லது ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு ரூம் இருக்கு அப்படின்னா அதுக்கு போதுமான ஒரு Sound அவுட்புட் இருக்கும். ரொம்ப லவுடா பெருசா எதிர்பார்க்காதீங்க. ரெண்டாவது, என்ன மாதிரி ஒரு டிவி வச்சுட்டு Sound அவுட்புட் இன்னமும் பெட்டரா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது செட் ஆகுங்க. இதோட கான்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு பட்ட ஒரே ஒரு கான் இதுல இருக்க எல்சிடி தான். ஆமா, இதுல வந்து டிஸ்பிளே அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன லைட் தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து Sound எவ்வளவு வச்சிருக்கோம், எவ்வளவு கூட்டியிருக்கோம், எவ்வளவு குறைக்க முடியும் அப்படின்ற நம்பர்ஸ் தெரியாது. ஸோ அதை வந்து நம்ம கெஸ் பண்ண வேண்டியது இருக்கு. அதை மட்டும் நம்ம பார்த்து கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா மிடில் வந்துட்டோம்னா ஒரு ரெட் லைட் எரியுது, அது வரைக்கும் ப்ளூ லைட் இருக்கு. ஸோ அதுக்கு மேலே போட்டிங்க போனீங்கன்னா திரும்பவும் ப்ளூ ஆயிருது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து Sound எவ்வளோ கூட்டியிருக்கோம், எவ்வளோ குறைச்சிருக்கோம், அதாவது நம்ம கேட்கறத வச்சு தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ப்ரைஸ்க்கு எல்சி டிஸ்பிளே எதிர்பார்க்க முடியாது. இருந்தாலும் அது வந்து எனக்கு வாங்கினதுலேருந்தே கொஞ்சம் நெருடலாக இருந்தது. ஸோ அதையும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த சவுண்ட் பார் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. கொஞ்சம் ஓவரா பண்ண மாதிரி இருந்தாலும் இந்த சவுண்ட் பார் இந்த விலைக்கு நல்லா இருந்தது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால அதை அப்படியே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்க கருத்து எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கேன். வேற ஒரு நல்ல வீடியோல பாக்குறேன்.